அனைவருக்கும் வணக்கம் நண்பர்களே. நம்ம இந்த வீடியோவில் என்ன தகவலை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, இன்னையிலிருந்து டிஎன்பிஎஸ்சி குரூப் ஃபோர் எக்ஸாமுக்கு கரெக்டாக தொண்ணூறு நாட்கள் வந்து இருக்கு நண்பர்களே. தொண்ணூற்றி ஒன்றாவது நாள் நீங்கள் எல்லோரும் எண்ணி பாருங்கள், தொண்ணூறு நாட்கள் மட்டுமே உள்ளது. தொண்ணூற்றி ஒன்றாவது நாள் என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா, T N P S C group four exam July பதிமூணாம் தேதி பரீட்சை வந்து நடக்க போகிறது. ஸோ இன்னையிலேருந்து நம்ம என்ன பண்ணலாம், இந்த வீடியோ வந்துட்டு இன்னும் தொண்ணூறு நாட்கள் இருக்குது. நீங்கள் எல்லாரும் வந்து போர்ட்டலை பார்த்துருப்பீங்க, this is not a ending just a beginning அப்படின்னு சொல்லியிருப்பேன். ஸோ அதாவது இதுக்கு என்ன மீனிங் அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா, நீங்கள் எல்லாரும் என்ன நினச்சிட்டு இருப்பீங்க அப்படின்னா, இன்னும் வந்துட்டு தொண்ணூறு நாட்கள் தான் இருக்குது, நம்ம அவ்வளோதான் முடிஞ்சுச்சு, இந்த தொண்ணூறு நாட்கள் நம்ம படித்தா தான் பாஸ் பண்ண முடியும், இல்லாட்டி நம்ம லைஃபே அவ்வளோதான் அப்படின்னு மணிக்கே நீங்கள் எல்லாரும் நினச்சிட்டு இருப்பீங்க. நீ தொண்ணூறு நாட்கள் தான் இருக்குது, நோட்டிஃபிகேஷனே வரப்போகுது, நம்மளால் இனிமேல் படிக்க முடியுமா, பாஸ் பண்ண முடியுமா அப்படின்னு எல்லாம் நினச்சிட்டு இருப்பீங்க. இதோட முடிஞ்சிருச்சுன்னு எல்லாம் நினச்சிட்டு இருப்பீங்க. பட் இது வந்து not ending நண்பர்களே, இதுதான் உங்களுடைய தொடக்கம், உங்கள் வெற்றிக்கான தொடக்கம் இதுதான், சரிங்களா? ஸோ ஏன் என்ன அப்படின்றத இந்த வீடியோவில் முழுமையாக பார்க்கலாம். நான் சொல்லக்கூடிய முறையில் நீங்கள் படிச்சீங்கன்னா கண்டிப்பாக வெற்றி பெற முடியும், சரிங்களா? ஸோ வந்து பார்க்கலாம். இது வந்து ஒரு மோட்டிவேஷன் வீடியோவா கைடன்ஸ் வீடியோவான்னு கேட்டிங்கன்னா, கைடன்ஸ் மோட்டிவேஷன் ரெண்டுமே இருக்கும், சரிங்களா? எல்லோரும் வந்துட்டு ஒரு லைக் பண்ணிவிட்டு பார்க்க ஸ்டார்ட் பண்ணுங்கள். புதுசாக பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. டூ கே அகாடமி நம்மளுடைய நேமு. ஸோ கல்வியில் திமிருகொள். டிஎன்பிஎஸ்சி படிக்கிற ஒவ்வொருத்தவங்களும் என்ன நினைக்கணும், கல்வியில் திமிரு கொள்ளணும். அதாவது என்னால் முடியும்டா, என்னால் முடியும் அப்படின்ற திமிரு நம்ம எல்லாத்துக்குமே வேணும். நம்மளால் ஜெயிக்க முடியும் அப்படின்ற திமிரு கண்டிப்பாக வேணும். நம்ம வந்துட்டு எதுலேயும் திமிரு காட்ட சொல்லலை, படிப்பில் தான் திமிரு காட்ட சொல்கிறோம், ஓகேங்களா? ஸோ கல்வியில் வந்துட்டு திமிரு கொள்ள வேண்டும், சரிங்களா? ஸோ என்னால் முடியுன்ற திமிரு எல்லாருக்குமே இருக்கணும், நான் ஜெயிப்பேன் அப்படின்றது இருக்கணும். நெக்ஸ்ட்டு நைன்டீன் டேஸ் பார்க்கலாமா? ஃபர்ஸ்ட் விஷயம், உங்களால் முடியும், உங்களை நீங்கள் நம்புங்கள், செல்ஃப் கான்ஃபிடன்ஸ். அதாவது நண்பர்களே, நான் வந்து மொத்தம் இதில் அஞ்சு அஞ்சு விஷயம் தான் சொல்லுவேன். அதில் ஃபஸ்ட்டு விஷயம் என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, உங்களால் முடியும்னு சொல்லியிருப்பேன். ஆனால் வந்து தினமும் இதில் என்ன சொல்லுவேன்னா, எத்த எவ்வளோ நேரம் படிக்கணும் அப்படின்ற விஷயம் நான் சொல்ல தான் போகிறேன். கீழே பார்த்தீங்களா, தினமும் எவ்வளோ நேரம் படியுங்கள் அதெல்லாம் சொல்ல தான் போகிறேன். டெஸ்ட் எப்படி போடணும், ரிவிஷன் எப்படி பண்ணணும், எல்லாத்தையும் சொல்ல தான் போகிறேன். ஆனால் ஃபஸ்ட்டு விஷயம் நான் சொல்லக்கூடியது, உங்களால் முடியும், உங்களை நீங்கள் நம்புங்கள், செல்ஃப் கான்ஃபிடன்ஸ் அப்படின்னு சொல்லியிருப்பேன். இங்கே ஒரு விஷயம் புரிஞ்சுக்கணும் நண்பர்களே, அதாவது நீங்கள் ஃப்ரெஷராக இருக்கீங்களா, நான் சொல்கிற விஷயத்தை மைண்டில் ஏற்றிக்கோங்க. நம்மளால் முடியுதோ முடியலையோ, இன்னும் மூணு மாதங்கள் இருக்குல்ல, சரி இந்த மூணு மாதங்கள் இந்த வீடியோ நான் சொல்லுவேன் என்ன செய்யணும்னு அதை ஃபாலோ பண்ணுங்கள். ப்ளஸ் இன்னொரு விஷயம் கேட்டுக்கோங்க, மூணு மாதங்கள் இருக்குது, கரெக்டாக தொண்ணூறு நாட்கள் இருக்குது. நம்மளால் என்ன முடியுமோ, ஒரு நாளைக்கு எவ்வளோ நேரம் படிக்கும், அஞ்சு மணி நேரம் படிக்கணுமா படிங்க, பத்து மணி நேரம் படிக்கணுமா படிங்க, எட்டு மணி நேரம் படிக்கணுமா படிங்க, என்னமோ ஒன்று செய்யுங்க. ஆனால் படிச்சுக்கிட்டே இருங்க, சரிங்களா? உங்களால் முடிஞ்ச எஃபெக்டை போடுங்க, அதே டயத்தில் கரெக்டான எஃபெக்டை போடுங்க, கண்டிப்பாக பாஸ் பண்ண முடியும். உங்களால் முடியுன்ற விஷயத்தை நம்புங்க. இன்னும் தொண்ணூறு நாட்கள் இருக்குல்ல, இதுவே இல்லை சார் நான் டூ இயர்ஸாக படிக்கிறேன், ஃபோர் இயர்ஸாக படிக்கிறேன், டென் இயர்ஸாக கூட படிக்கிறேன் அப்படின்றவங்களாம் இருக்கீங்க. நீங்கள் என்ன நினைக்கணும் அப்படின்னா, கிட்டத்தட்ட நம்ம கிட்டத்தட்ட ரெண்டு வருஷம் படிச்சிருக்கோம், மூணு வருஷம் படிக்கிறோம், ஒன் இயராக படிக்கிறோம், இன்னும் பத்து வருஷம் கூட படிச்சுட்டு இருக்கோம் அப்படின்றப்ப நம்மளால் கண்டிப்பாக முடியும். நீங்கள் நம்பணும். உங்களால் சத்தியமாக சொல்கிறேன், கண்டிப்பாக உங்களால் வெற்றி பெற முடியும் நண்பர்களே. ஏன்னா இன்னும் தொண்ணூறு நாட்கள் வந்து இருக்குது. இந்த தொண்ணூறு நாட்கள் என்ன பண்ணணும் நீங்கள் அப்படின்னா, இது வரைக்கும் நீங்கள் ஆல்ரெடி படிச்சிருப்பீங்க, சரிங்களா? ஸோ அதை வந்து நீங்கள் ரிவிஷன் பண்ணிட்டு எக்ஸாம் அட்டன் பண்ண போகிறீங்க, அவ்வளோதான். அப்படின்றப்ப இந்த தொண்ணூறு நாட்கள் உங்களால் கண்டிப்பாக முடியும். நான் சொன்ன வேலை கரெக்டாக யூஸ் பண்ணிக்கோங்க. உங்களால் முடியும்னு உங்களை நீங்கள் நம்புங்க. செல்ஃப் கான்ஃபிடன்ஸ் வேணும். நம்ம படிச்சிருக்கோம், நம்ம என்ன பண்ணல, படிச்சிட்டோம் ஆல்ரெடி, எல்லாமே ரிவிஷன் தானே பண்ணலை.
ரிவிஷன் பண்ணால் ஞாபகம் வந்துட போகுது, டெஸ்ட்டு கொஞ்சம் கம்மியாக போட்டோம், ஸோ டெஸ்ட்டு போட்டால் ஞாபகம் வந்துட போகுது அப்படின்றத வச்சுட்டு நம்மளால் கண்டிப்பாக முடியும். இன்னும் தொண்ணூறு நாட்கள் இருக்குது. அதாவது இன்னும் பத்து நாளோ பாஞ்சு நாளோ இல்லை நம்மளே, தொண்ணூறு நாட்கள் கிட்டத்தட்ட மூணு மாதங்கள் வந்து டிஎன்பிஎஸ்சி எக்ஸாமுக்கு வந்து இருக்குது. அதாவது புதுசாக படிக்கணுமா பழசை தான் ரிவிஷன் பண்ணணுமா கேட்டிங்கன்னா புதுசாகவும் படிக்கலாம். இந்த நோட்டிஃபிகேஷன் வந்துடும், அதுக்கப்புறம்லாம் வந்து நம்ம புதுசாக தான் படிக்கணும், பழசெல்லாம் படிக்கக்கூடாது அப்படிலாம் சொல்லுவாங்க. அப்படிலாம் கிடையாது. நான்லாம் T N P S C exam group four exam June ஒன்பதாம் தேதி நடந்துச்சு. ஜூன் எட்டாம் தேதி நான் புதுசாக ஒரு சப்ஜெக்ட் எடுத்து சிறப்பு தமிழ் புக்கில் படிச்சுட்டு தான் போனேன். ஸோ எக்ஸாம் வரைக்கும் நம்ம நியூஸாக நியூவாக படிச்சுட்டே வரலாம். அதனால் யாரும் வந்துட்டு இனிமேல் வந்து நம்மளால் முடியாதுன்னு நினைக்காதீங்க. உங்களால் முடியும், கண்டிப்பாக ஜெயிக்க முடியும். என்னை கண்டிப்பாக ஃபாலோ பண்ணிகிட்டே வாங்க. நான் சொல்லக்கூடிய விஷயத்தை தெளிவாக கேட்டுக்கோங்க. கண்டிப்பாக ரிசல்ட் அடிக்க முடியும், பாஸ் பண்ண முடியும். சரிங்களா? ஸோ செல்ஃப் கான்ஃபிடன்ஸ் தான் ஃபஸ்ட்டு. இதுக்கப்புறம் தான் மெயினான பாயிண்ட் வர போகிறோம். படித்தது மறந்து விட்டது, என்ன பண்ணுறது? அதாவது நண்பர்களே, இந்த ப்ராப்ளம் உங்களுக்கும் கிடையாது. நான் வந்துட்டு ஃபஸ்ட் டே கவுன்சிலிங் போனேன், எல்லாருக்குமே தெரியும். சரிங்களா? ஸோ கிட்டத்தட்ட ஒரு பதினஞ்சுலேருந்து இருபது பேர்த்துக்கிட்ட நான் பேசியிருப்பேன். சரிங்களா? அப்போ எல்லாருமே என்ன சொன்னாங்கன்னா, நான் சொல்லக்கூடியது குரூப் ஃபோர் எக்ஸாமில் முதல் நூறு ரேங்க்கில் சொல்கிறேன், ஃபஸ்ட்டு ஹண்ட்ரட் ரேங்க்கில் என்ன சொன்னாங்கன்னா, எல்லாருமே சொல்லக்கூடிய விஷயம் நான் மடி மடி சொல்கிறேன். என்ன சொன்னாங்க அப்படின்னா, படித்ததெல்லாம் மறந்து போச்சு, எப்படி பாஸ் பண்ண போகிறோம்னே தெரியல அப்படி தான் எல்லாருமே சொன்னாங்க. கடைசி அந்த மூணு மாதங்கள் அவங்களுடைய நல்ல மனநிலைமை எப்படி இருந்துச்சா, என்னுடைய மனநிலைமை அப்படி தான் இருந்துச்சு. ஐயோ படித்ததெல்லாம் மறந்து போச்சு, நம்ம பாஸ் ஆயிருமா, நம்ம ஃபெயில் ஆயிருமா, நம்மளால் முடியுமா முடியாதா, சரி பார்ப்போம், ட்ரை பண்ணி பார்ப்போம், முடிஞ்சால் பாஸ் பண்ணுவோம், என்ன பண்ணுறது அப்படின்ற ஒரு இது வந்து எல்லாத்துக்குமே இருக்கும். ஆனால் அது உண்மை கிடையாது நண்பர்களே. நம்ம வந்து படிச்சிருக்கோமா, படித்தது எதுவுமே மறக்காது. நமக்கு இப்போ மறந்தது என்பது தற்காலிகமாக மறந்துருக்கும். சரிங்களா? குரூப் ஃபோர் எக்ஸாம் வந்து எல்லாரும் நினைக்கலாம் கஷ்டமாக இருக்கும்னு. ஆனால் உண்மையான ஒரு விஷயம் புரிஞ்சுக்கோங்க, டிஎன்பிஎஸ்சி குரூப் ஃபோர் எக்ஸாம் தான் இருக்கிறதுலேயே ஒரு எளிமையான எக்ஸாம். சரிங்களா? மிகவும் எளிமையாக இருக்கும். கொஸ்டின்ஸ்லாம் ரொம்ப சிம்பிளாக கேட்டிருப்பாங்க. நம்ம அந்த சிம்பிளாக கேட்கக்கூடிய அந்த விஷயத்தை விட்டுட்டு அளவுக்கு அதிகமாக படிக்கிறது, அப்நார்மலாக திங்க் பண்ணுறதுனால தான் நிறையா மக்கள் வந்து பாஸ் பண்ண முடியாமல் விட்டுறாங்க. சரிங்களா? ஸோ அதனால் நான் சொல்லக்கூடிய முறையை கேட்டுக்கோங்க. படித்ததெல்லாம் மறந்து போகிறது உலக இயற்கை. சரிங்களா? இது வந்து இயல்பு இயல்பு. படித்தது மறக்கின்றத விட நமக்கு எல்லாமே மறதி என்பதே மனித இயல்பு. சரிங்களா? ஸோ அதெல்லாம் வந்து நீங்கள் பெருசாக கேர் பண்ண வேணாம். படித்தது மறந்து போச்சுன்னா ஒன்றுமே இல்லை நண்பர்களே. என்ன நாளைக்கா படித்தா இல்லை ஒன்றும் ஒரு மாதம் தான் இருக்கா, இன்னும் தொண்ணூறு நாட்கள் இருக்குது. சரிங்களா? ஸோ எப்படி ரிவிஷன் பண்ணால் சொல்கிறேன் கேளுங்க. ரிவிஷன் பண்ணணும், ரிப்பீட் ரிவிஷன் பண்ணணும். ஃபஸ்ட்டு என்ன பண்ணணும் அப்படின்னா, இப்போ நான் எடுத்துக்காட்டு சொல்கிறேன். இந்த ஒன் வீக் ஒரு ஃபைவ் டேஸ் வச்சுக்கோங்க. ஃபைவ் டேஸ் தான் நம்ம டென்த்து ஹிஸ்ட்ரி படிக்கிறோம்டா. சரிங்களா? படிங்க. அடுத்த ஃபைவ் டேஸ் என்ன பண்ணணும் அப்படின்னா, ஒரு அடுத்த ஃபைவ் டேஸ் வந்துட்டு நம்ம டென்த்து பாலிட்டி படிப்போம்டா அப்படின்னு வச்சுக்கோங்க. அடுத்த five days tenth polity revision பண்ணுங்கள். அதுக்கடுத்து இன்னொரு ஃபைவ் டேஸ் வருது பார்த்தீங்களா? அப்போ நீங்கள் என்ன பண்ணணும்னா மறுபடியும் அந்த டென்த்து ஹிஸ்ட்ரி ரிவிஷன் பண்ணணும். சரிங்களா? டென்த்து ஹிஸ்ட்ரி ரிவிஷன் பண்ணிட்டு அடுத்து இன்னொரு த்ரீ டேஸ் மறுபடியும் அந்த டென்த்து பாலிட்டி ரிவிஷன் பண்ணணும். சரிங்களா? மொதல் அஞ்சு நாள் படிச்சிங்க, அதை நாலு நாள் ரிவிஷன் பண்ணுங்கள். அடுத்து ஒரு மூணு நாள் ரிவிஷன் பண்ணுங்கள். இப்படின்னு சொல்லி ரிவிஷன் பண்ணி ரிவிஷன் பண்ணி படிச்சுட்டே வாங்க. அதுக்கடுத்து மூணாவது என்ன பண்ணணும், டென்த்து பாலிட்டி படிக்கணும். ஸோ இது ரெண்டே ரிவிஷன் பண்ணிட்டீங்களா? அதுக்கப்புறம் வந்துட்டு லெவன்த் எக்கனாமிக்ஸ் அது ஒரு அஞ்சு நாள் படிங்க. அப்புறம் மறுபடியும் டென்த்து ஹிஸ்டரி ரிவிஷன் பண்ணுங்கள். மூணு நாள் வந்து டென்த்து ஹிஸ்டரி ரிவிஷன் பண்ணிங்கன்னா அதுக்கப்புறம் டூ டேஸ் ரிவிஷன் பண்ணுற மாதிரி இருக்கும். இப்படி ரிவிஷன் பண்ணி ரிவிஷன் பண்ணி படிச்சுட்டு வந்தாலே போதும். படிச்செல்லாம் வந்துச்சுன்னா இன்னொரு விஷயம் பாருங்கள், டெஸ்ட்டு போடணும். இங்கே கொடுத்துருப்பேன் நான், டெஸ்ட்டு போடணும். சரிங்களா? டெஸ்ட்டு போட்டாலே எல்லாமே ஞாபகம் வந்துடும். அதனால் படிச்சது மறந்துச்சுன்னு யாரும் ஃபீல் பண்ணாங்க, கண்டிப்பாக ஞாபகம் வந்துடும். அடுத்து தினமும் வந்துட்டு அஞ்சுலேருந்து ஏழு மணி நேரம் படிங்க நம்மளே. குறைஞ்சது இன்னிலேருந்து அஞ்சு மணி நேரமாச்சும் நீங்கள் படிச்சு தான் ஆகணும், சரிங்களா? அப்படி இல்லாட்டி அதிகபட்சம் படிக்க ஏழு மணி நேரமாச்சும் படிக்கணும். நீங்கள் அஞ்சுலேருந்து ஏழு மணி நேரம் படிங்களேன், கண்டிப்பாக சொல்கிறேன், குறைஞ்சது அஞ்சு மணி நேரம் படித்தாலுமே உங்களால் வெற்றி பெற முடியும். கரெக்டான வேலை படிக்கணும். நான் மறுபடியும் மறுபடியும் சொல்கிறது கரெக்டான வே என்ன சொல்கிறேன் அப்படின்னா வீடியோ கடைசியில் சொல்கிறேன் பாருங்கள், கரெக்டான வேலை படிங்க. ஸோ அஞ்சுலேருந்து ஏழு மணி நேரம் படிச்சே ஆகணும், இனியும் படிக்காமல் விட்டுறாதீங்க. அதாவது two days once mini test, weekly once full test அப்படின்னு போட்டிருப்பேன். அதாவது Two days once mini test அப்படின்னா என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, ஒரு ஐம்பது, இப்போ இன்றைக்கி வந்து நீங்கள் ஒரு பாடம் படிக்கிறீங்க, ஒரு ரெண்டு நாளைக்கு ஒரு இன்றைக்கி ஒரு ஐம்பது ஐம்பது கொஸ்டின் டெஸ்ட் போட்டு பாருங்க, நாளைக்கு ஒரு ஐம்பது கொஸ்டின் டெஸ்ட் போட்டு பாருங்க. சிம்பிளாக சின்ன சின்னதாக ஒரு ஐம்பது கொஸ்டின் டெஸ்ட் போடுங்க. அந்த ஐம்பது கொஸ்டின் என்ன தப்போ அது புக்கில் போய் திருத்திக்கோங்க. வீக்லி ஒன்ஸ் ஃபுல் டெஸ்ட்ன்றப்போ ஒரு இரநூறு கொஸ்டின், சரிங்களா? ஃபுல் டெஸ்ட் மீன்ஸ் நான் ஓவராலாக சொல்லலை, ஒரு அஞ்சாறு சப்ஜெக்ட், தமிழ் ஒரு நூறு கொஸ்டின், மேக்ஸில் ஒரு இருபத்தஞ்சு கொஸ்டின், ஜிகேல ஒரு எழுபத்தஞ்சு கொஸ்டின் சொல்லி ஒரு two hundred question weekly weekly Sunday Sunday போட்டு பாருங்க. அதுக்கிடையில இருக்கக்கூடிய மிச்ச நாட்களில் வந்து டூ டேஸ் ஒன்ஸ் ஆச்சும் மினி டெஸ்ட் ஒரு ஐம்பது ஐம்பது கொஸ்டின் இந்த மாதிரி டெஸ்ட் போட ஆரம்பிங்க. டெஸ்ட் போட்டால் மட்டும்தாங்க பாஸ் பண்ண முடியும். டெஸ்ட் போட்டால் மட்டும்தான் பாஸ் பண்ண முடியும். டெஸ்ட்டை வந்து திரும்ப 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 போடுங்க, அதிகமான டெஸ்ட்டை போடுங்க. இங்கே போட்டுங்க பாருங்க, ஃப்ரீக்வெண்ட்லி, அதாவது திரும்ப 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 அதிகமாக வந்துட்டு டெஸ்ட்டை போட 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 தான் பாஸ் பண்ண முடியும். நீங்கள் எந்த அளவுக்கு டெஸ்ட்டு போகிறீங்களோ, இப்போ நீங்கள் நூறு டெஸ்ட்டு போட்டிங்கன்னா நீங்கள் நூற்றி எண்பது மார்க் வாங்குறீங்கன்னு வச்சுக்கோங்களேன். நூற்றம்பது டெஸ்ட்டு போட்டிங்கன்னா நூற்றி எண்பத்தி ரெண்டு கொஸ்டின் போடலாம். இரநூறு டெஸ்ட்டு போட்டிங்கன்னா நூற்றி எண்பத்தஞ்சு கொஸ்டின் போடலாம். உங்களுடைய கையில் தான் இருக்குது, சரிங்களா? நீங்கள் போடக்கூடிய டெஸ்ட்டு தான் உங்களை வந்து உயர்த்தும். ஸோ டெஸ்ட்டு வந்து ரொம்ப முக்கியம், பண்ணுங்கள். இன்னொரு விஷயம் சொல்ல மறந்துட்டேன். இங்கே பார்த்தீங்களா, டைம் ஸ்பெண்டிங் புக் அப்படின்னு சொல்லியிருப்பேன். அதாவது நண்பர்களே, ஒரு விஷயம் புரிஞ்சுக்கோங்க. இன்றைக்கி வந்து நம்ம எல்லாருமே மேக்ஸிமம் யூடியூப் பார்த்து தான் படிக்கிறோம். நான் உங்கள்கிட்ட சொல்லக்கூடிய விஷயம், யூடியூப் பார்த்து படிக்கலாம் ஓகே. ஆனால் நிறைய பேர் என்ன பண்ணுவாங்கன்னா லைவ் கிளாஸஸ் கொடுப்பாங்க. ஒன்றும் தப்பு கிடையாது. லைவ் கிளாஸ், அதாவது படிக்க தெரிய முடியாதவங்க லைவ் கிளாஸ் கவனிக்கலாம், லைவ் டெஸ்ட்டு போடுவாங்க. ஸோ அதாவது இன்னும் தொண்ணூறு நாட்கள் தான் இருக்குது. நீங்கள் என்ன பண்ணணும் அப்படின்னா புக்கோட டைம் ஸ்பெண்ட் பண்ணுங்க. நான் சொன்னேன்னா அஞ்சுலேருந்து ஏழு மணி நேரம் படிங்கன்னா அஞ்சு மணி நேரம் புக்கில் படிக்கணும். நீங்கள் ரெண்டு மணி நேரம் மேக்ஸா, மேக்ஸ் வேணால் வீடியோ மாதிரி பார்த்துட்டு செஞ்சு பாருங்கள். டெஸ்ட்டு போகிறீங்களா, அது மூணு மணி நேரம் மொபைலில் டெஸ்ட் கொஸ்டின் பார்த்து டெஸ்ட்டு போடலாம். ஆனால் இந்த லைவ் கிளாஸ் பார்க்கறது, லைவ் டெஸ்ட் அட்டன் பண்ணுறது, வீடியோ கிளாஸஸ் கவனிக்கிறது, இதெல்லாம் படிக்கிற நேரத்தில் வரவே வராது, சரிங்களா? படிக்கிறதுனா என்னது, புக்கோட உட்காந்து அஞ்சு மணி நேரம் ஆறு மணி நேரம் உட்காந்து தமிழ் ஒரு ரெண்டு மணி நேரம், மேக்ஸ் ஒரு ஒன்றரை மணி நேரம், ஜிகே ஒரு ரெண்டு மணி நேரம் உட்காந்து படிக்கிறீங்க பார்த்தீங்களா, அதுதான் படிக்கக்கூடிய நேரம். So live class, live test இதெல்லாம் முடிஞ்ச அளவுக்கு குறைத்துக் கொள்ளுங்கள். நானே வந்து ஸ்டார்டிங்கில் கொடுத்தேன். என் யூடியூப் வந்து ஃபாலோ பண்ண எல்லாருக்குமே தெரியும். ஸ்டார்டிங்கில் லைவ் கிளாஸ் கொடுத்துருப்பேன், லைவ் டெஸ்ட் லைவ் கிளாஸ்லாம் கொடுத்தேன். ஏன்னா அப்போ வந்து எக்ஸாமுக்கு ஒரு நூ ஆறு மாதங்கள் இருந்துச்சு அப்படின்றப்ப கொஞ்சம் கொஞ்சமாக படிச்சுட்டு வரலாம். ஆனால் இப்போ எக்ஸாமுக்கு தொண்ணூறு நாட்கள் தான் இருக்குது. இந்த நேரத்தில் இதை தப்பாக யாரும் பண்ணாதீங்க. Live class, live test attend பண்ணலாம். லைவ் டெஸ்ட்லாம் எனக்கு கேட்டால் வந்து கொஞ்சம் குறைச்சிக்கோங்க. லைவ் கிளாஸஸுமே வந்து கொஞ்சம் குறைச்சிக்கோங்க. ரெண்டு மணி நேரம் லைவ் கிளாஸஸ் கவனிக்கிறது, நீங்களே புத்தகத்தை எடுத்து படிச்சுட்டு போயிடலாங்க. ஸோ லைவ் கிளாஸஸ், லைவ் டெஸ்ட்லாம் கொஞ்சம் குறைச்சிட்டு படிக்கிறதுக்கு டைம் ஸ்பெண்ட் பண்ணுங்கள். நான் சொல்கிறத சொல்லிட்டேன், உங்களுடைய விருப்பம், சரிங்களா? ஸோ அதுக்கப்புறம் தேவையான சரியான உழைப்பு, இதாங்க மெயின் பாயிண்ட்டு. இன்னொரு வீடியோ பார்த்தவங்க ஒரு லைக் பண்ணிட்டு பாருங்கள், சரிங்களா? என்ன அப்படின்னா இப்போ குரூப் ஃபோர் எக்ஸாமுக்கு என்னென்ன படிக்கணும் அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா, ஆறு முதல் பத்து வரைக்கும் இருக்கக்கூடிய புத்தகம் தான் ரொம்ப முக்கியம், சரிங்களா? ஜிகேவை பொறுத்த வரைக்கும் சிக்ஸ்த்து டு டென்த்து ஜிகேல சிலபஸ் வைஸ் என்ன படிக்கணும் ஆல்ரெடி வேர் டு ஸ்டடிலாம் போட்டிருக்கோம், டாப் ஃபிஃப்டீன் லெசன்ஸ் போட்டிருக்கோம். ஸோ அதெல்லாம் வந்து பார்த்துக்கோங்க. அடுத்து ஜிகேல அதை படித்தாலே போதும் போதும் சரிங்களா? லெவன்த்து டுவெல்த்து என்ன படிக்கிறத டாப் ஃபிஃப்டீன் லெசனில் கொடுத்துருப்பேன். ஸோ அதை கொஞ்சம் படிச்சுக்கோங்க. தமிழை பொறுத்த வரைக்கும் sixth to tenth syllabus wise நல்லா அட்டோட்டாக படிச்சுட்டு ப்ளஸ் ஒன் ப்ளஸ் டூவில் சிலபஸ் வைஸ் படிச்சுக்கோங்க. லாஸ்ட் ஒரு விஷயம் என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின்ஸ். தமிழுங்க ஜிகே பார்க்குறீங்களோ மேக்ஸ் பார்க்குறீங்களோ இல்லை, தமிழுக்கு நீங்கள் ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின்ஸ் நிறையா பார்த்தா மட்டும்தான் உங்களால் தமிழில் நைன்ட்டி த்ரீ அல்லது நைன்ட்டி டூ ப்ளஸ் எடுக்க முடியும், சரிங்களா? ஸோ அதனால் ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின் நல்லா பாருங்கள். ஸோ நான் சொன்ன விஷயங்கள் எல்லாமே ஃபாலோ பண்ணிக்கோங்க. இதை ஃபாலோ பண்ணாலே போதும். சிம்பிளாக சொல்கிறேன், டெஸ்ட்டு நிறையா போடுங்க, ரிவிஷன் பண்ணுங்கள். உங்களை நம் உங்களால் முடியும் நீங்கள் நம்புங்க. புக்கோட டைம் ஸ்பெண்ட் பண்ணுங்கள். லைவ் கிளாஸ் லைவ் டெஸ்ட்டோட டைம் ஸ்பெண்ட் பண்ணலாம் குறைச்சிக்கோங்க. Thank you. Next video meet பண்ணலாம்.